கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இன்னால் எவனும் கேட்டால் பட்டை உரியும், சுடுகாட்டில் அவன் கட்டை வேகும்.
வணக்கம். Dravidian Stock YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போது ரொம்ப ஹாட் டாப்பிக்காக தமிழ்நாடு அரசியலில் போயிட்டுருக்கிறது வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோட பிளவு தான், அப்பாவா பையனாங்கிற பிளவு தான். இதை வந்து பல பேர் பல விதமாக எல்லாருமே சொல்லியிருக்காங்க, எல்லாருமே கேட்டுட்ருக்காங்க. இப்போ வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்து எதுக்கு அதிமுகவுக்கு போகுமா பிஜேபிக்கு போகுமா அப்படிங்கிற இஷ்யூஸ் எல்லாம் இருக்குது. இப்போ ரெண்டு இந்த அந்த ஒரு ஃபஸ்ட்டு கொஸ்டின்லேயே ஒரு லாஜிக் இல்லாதது இருக்குது. என்னென்னா, இப்போ வந்து ராமதாஸ் வந்து என்ன சொல்கிறாரு, பிஜேபிக்கு போகக்கூடாது அதிமுகவுக்கு போகணுங்கிறாரு. அன்புமணி வந்து என்ன சொல்கிறாரு, பிஜேபிக்கு போகணுங்கிறாரு. ஆனால் ஏற்கனவே அதிமுக பிஜேபி கூட்டணி போட்டிருக்கு. இப்போ ராமதாஸ் சொல்கிறபடி அதிமுகவோட கூட்டணி போட்டாலும் அது பிஜேபியோட போகும். நான் அன்புமணி சொல்கிற மாதிரி பிஜேபியோட கூட்டணி போட்டாலும் அது அதிமுகவோட தான் போகும். இந்த விளங்காத பஞ்சாயத்தை தான் இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிகிட்டு இருக்காங்க. மக்களும் இதை கேட்டுகிட்டு இருக்காங்க, இதில் இருக்காங்க. எனக்கு இதில் ஒரு புது ஆங்கிள் ஒன்று இருக்குது. அந்த ஆங்கிளை மட்டும்தான் இப்போ நான் வந்து இப்படி ஒரு கோணம் இருக்குது அப்படிங்கிறத மட்டும்தான் நான் வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். அது என்னன்னாக்கா, இந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளார இருக்கிற இந்த குழப்பம் இருக்குல்ல, அது ஒரு பெரிய ட்ராமா. எப்படின்னா, ரஜினிகாந்த் வந்து அவரோட கெரியரில் ஒரு நூறு படங்கள்லாம் தாண்டினதுக்கப்புறம், ஒரு நூற்றி இருபது நூற்றி படங்கள்லாம் தாண்டினதுக்கப்புறம் அவர் ஒரு ஒரு ட்ராமா போட ஆரம்பித்தார். எப்படின்னா, இந்த கமலஹாசன், சிவாஜி கணேசன்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க கெரியரில் வந்து அவங்களோட படங்களை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு புது புது கெட்டப்ஸ் போடுறது, புது புது ரோல்ஸ் பண்ணுறது, இலக்கியங்கள், ச இது மாதிரியான க கதைகள், ஸ்டோ ஹிஸ்டாரிக்கல் சப்ஜெக்ட்ஸு இந்த மாதிரிலாம் பேசி அந்த அந்த மாதிரி படங்கள்லாம் எடுக்கிறது, இந்த மாதிரியான புது புது முயற்சிகளை கமலஹாசனும் சிவாஜியும் காலங்காலமாக பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் ரஜினிகாந்துக்கு அதெல்லாம் பண்ண முடியாது. ரஜினிகாந்துக்கு கெட்டப்போ இல்லை வி விதவிதமான கேரக்டர்ஸோ பண்ணுற அளவுக்கு ரஜினிகாந்துக்கு ஒரு எஸ்டாப்ளிஷ்டு சினிமாவோட நால நடிப்பு திறமை அவ்வளோக்கு கிடையாது. அவர் ஒரு ஆக்டர் கிடையாது, அவர் ஒரு ஸ்டார். அப்படி இருக்கும்போது ரஜினிகாந்த் வந்து என்ன பண்ணார், தன்னோட கெரியரை தக்க வச்சுக்கிறதுக்காக நான் அரசியலுக்கு வர போகிறேன் அரசியலுக்கு வர போகிறேன்னு ஒரு உருட்டிக்கிட்டே இருந்தார். ஒவ்வொரு ஆடியோ லான்ச்லேயும் வந்து தான் வந்து அரசியலில் இது பண்ண போகிறேன் அது பண்ண போகிறேன், ஜெயலலிதா ஏற்று ஒரு தடவை, கலைஞரை ஏற்று ஒரு தடவை, இப்படி பேசி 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 கொண்டு வந்துட்டே இருந்தார். ஒரு கட்டத்தில் நான் வந்து கட்சியை ஆரம்பிச்சிட்டேன், கட்சியை ஆரம்பிக்க போகிறேன், கட்சியை ஆரம்பிச்சு இப்படி தான் வந்து தன்னோட அந்த அரசியல் பேக்ரவுண்ட் அவர் எதுக்கு மெயின்டைன் பண்ணிட்டே வந்தார்னா, அது வந்து அவருக்கு வந்து ஒரு இப்போ சினிமா கெரியரை தூக்கி நிறுத்துறதுக்கு அவருக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துக்கிறதா செஞ்ச வேலை தான். அதே மாதிரி தான் இப்போ ராமதாஸும் அன்புமணி என்ன பண்ணுறாங்கன்னா, ஜனங்க மத்தியில் இவங்க அதிமுகவோட கொஞ்ச நாள், பிஜேபியோட கொஞ்ச நாள், திமுகவோட கொஞ்ச நாள்னு இவங்க கூட்டணி போட்டு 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 இப்போ ஸ்வீட் பாக்ஸ் வாங்குறாங்கங்கிறது, ஸ்வீட் பாக்ஸ்னாலே அது வந்து பாமகங்கிற அளவுக்கு பேர் எடுத்துட்டாங்க. இப்போ ஜனங்க மத்தியில் அவங்களுக்கு எந்த விதமான நல்ல பேரும் கிடையாது. இப்போ வந்து ஒன்று நல்ல பேர் கிடையாது, ஓட்டு கிடையாது, இப்போ எலெக்ஷன் கமிஷனோட அங்கீகாரம் கிடையாது, சின்னம் போ பறி போகிற நிலமை. பிஜேபியோட கூட்டணி போட்டால் சின்னம் தொடரும், இல்லை தொ அப்படியே இருந்தால் சின்னம் கிடைக்காது. பிஜேபிக்கு எதிராகவோ இல்லை ஏதாவது போட்டால் சின்னமும் கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு இடத்துல தங்களோட அரசியல் வாழ்க்கை வந்து ரொம்ப அதல பாதாளத்துக்கு போயிடுச்சு. இப்போ அதை தூக்கி நிறுத்துறதுக்கு தான் ராமதாஸ் வந்து தான் பெரிய யோக்கிய மாதிரியும், தான் பெரிய தியாகி மாதிரியும், தான் பெரிய அரசியல் த ராஜதந்திரி போலவும், மக்களுக்காகவே தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் மாதிரியும், எல்லா ஜாதிக்காகவும் வாழ்ந்தவர், எவ்வளோ குடிசைகளை கொளுத்திக்கிட்டு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் எல்லா ஜாதிக்கானவருன்னு ராமதாஸ் சொல்கிறாரு. இந்த இதை சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டு இதுக்கு எதிராளியாக யாரையாவது எதிர்கட்சியோ திமுகவையோ அதிமுகவையோ குறை சொன்னால் ஜனங்க அதை வந்து ரசிக்கவே மாட்டாங்க. இந்த ஆளை பற்றி தெரியாதான்னு நினைப்பாங்க. அப்போ ஜனங்க மத்தியில் ஒரு சுவாரஸ்யத்தை ஏற்படுத்துறதுக்கு என்ன பண்ணுறாரு, இந்த எதிர கேரக்டரை அன்புமணியாகவே போட்டிருக்காரு. அன்புமணியா வந்து எதிர் கேரக்டராக வச்சு டெவலப் தான் பண்ணுறாரு ஒழிஞ்சு அன்புமணி எதிரின்னு அவர் சொல்லவே இல்லை. இப்போ அந்த அன்புமணியை எந்த இடத்துலேருந்து ஆரம்பித்து எந்த இடத்துக்கு கொண்டு வந்துட்டார்னா, முதல்ல என்ன சொன்னார், அன்புமணி வந்து உழைக்கலை, செயல் தலைவர் தலைவராக எந்த வேலையும் செய்யலை, இப்போ இதுக்கு போகல அதுக்கு போகலங்கிறத சொன்னார். அப்புறம் அப்பாவுக்கு மரியாதை கொடுக்கல, ஜ ஸ்டேஜில் வந்து மைக்கை தூக்கி தலையிலே போட்டுக்கலாம் அந்த மாதிரி போட்டாருன்னாரு. அப்புறம் ஒரு தேடுற டேட்டு குடியார பையன் செய்கிற மாதிரி பெத்த அம்மாவே பாட்டிலால் அடிக்க பார்த்தான்னு சொல்கிறேன். இதெல்லாம் எந்த ஊர்லேயாவது நல்ல பையன் செய்வானா? ஒரு பெத்த அம்மாவை அடிக்கிறது, பெத்த அம்மாவை அடிக்கிறாங்க. பேப்பரில் நீங்கள் நியூஸ் பார்த்தீங்கன்னா குடியார பசங்க மட்டும்தான் செஞ்சுருப்பாங்க பெத்த அம்மாவை அடிக்கிறத. அந்த அந்த மாதிரி ஒரு எம்பிபிஎஸ் படித்த டாக்டரு, ஒரு இப்போ இப்போ நாடறிஞ்ச எம்பி, எக்ஸ் மினிஸ்டரு, ஒரு ஒரு சுகாதாரத்துறையோட ஹெல்த் மினிஸ்டர், நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் அவர் தான் அறிமுகப்படுத்தி பல உயிர்களை காப்பாற்றினவருன்னு பில்டப்பெல்லாம் இப்போ நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் அவரை அறிமுகப்படுத்தல. அதை சிஎன்ஆரை கேட்டிங்கன்னா அவர் விளக்கமாக சொல்லிவிடுவார். இருந்தாலும் வார்த்தைக்கு வார்த்தை இவங்க சொல்கிறது என்னென்னா, நூற்றி எட்டு ஆம்புலன்ஸை நாங்கள் தான் டெவலப் பண்ணணும். அப்படிப்பட்ட உயிர்களை காப்பாற்றக்கூடிய ஒரு டாக்டர் பெத்த தாயை கொல்ல பார்ப்பாரா? அதை ராமதாஸ் சொல்கிறார், பாட்டில் மிஸ் ஆயிருந்தால் அவங்க அம்மாவுக்கே ஆபத்தாக போயிருக்குங்கிறாரு. அப்படி சொல்லி டெவலப் பண்ணி பையனை எதிர்த்து பேசிக்கிட்டே வராரு. இவ்வளவும் செஞ்சதுக்கப்புறம் இவர் ரொம்ப உச்சக்கட்டத்துக்கு வந்து அவர் செயல் தலைவராக இருந்திருக்கணும், செயல்படவே இல்லை, போய் பார்க்கல பார்க்கலன்னு இதெல்லாம் சொல்லும்போதே இந்த மாதிரி அன்புமணி மேலே குறைகளெல்லாம் சொல்கிறாருன்னு கேட்டுக்கிட்டே வந்தால் எதிர் சைடில் தன்னை பற்றி நம்ம இமேஜை ஏற்றிக்கிட்டே வராரு. நான் வந்து அப்படியே உயிரை கொடுத்து போராடினேன், தொண்ணூத்தஞ்சாயிரம் கிராமத்துக்கு போனேன், முந்நூற்றம்பது ஜாமத்து ஜாதிக்காக உழைச்சேன். தமிழ்நாட்டில் தொண்ணூத்தஞ்சாயிரம் கிராமமே கிடையாது. இன்னொன்று, தமிழ்நாட்டில் வட தமிழகம் தென் தமிழகம்னு இருக்கிறதுல ராமதாஸோட பாட்டாளி மக்கள் கட்சி வட தமிழகத்தை மட்டும்தான், தென் தமிழகத்தில் பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒன்று கிடையவே கிடையாது. அங்கே வன்னியர்களும் கிடையாது, படையாட்சிகளும் கிடையாது. தஞ்சாவூர் மாவட்டத்தை தாண்டி அந்தாண்ட திருச்சியெல்லாம் தாண்டி போயிட்டிங்கன்னா அங்கே வன்னியர்களோ படையாட்சியோ கிடையவே கிடையாது. இவங்க வந்து இருந்தாலும் ரொம்ப மைனாரிட்டியாக இருப்பாங்க. இது வட தமிழகத்தில் மட்டும்தான் இவங்களோட இது இருக்குது. இதில் ஒரு தமிழ்நாடு பூரா போனார், தொண்ணூத்தஞ்சாயிரம் கிராமத்துக்கு போனார், லாந்தர் கட்சி, இந்த கதைகள் எல்லாம் விட்ற இதெல்லாம் நீங்கள் வந்து இதுக்கெல்லாம் நம்ம விளக்கம் சொல்லவே வேண்டியதில்லை. ராமதாஸ் பாமக வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிருக்காருன்னு சிஎன்ஆரை கேட்டிங்கன்னா வே வேலைக்கு ஒரு யூடியூப் சேனலில் வந்து ரா சிஎன்ஆர் வந்து ராமதாஸ் என்னென்ன அயோக்கியத்தனங்கள்லாம் பண்ணாருன்னு சொல்லிக்கிட்டே வருவார். அப்படிப்பட்ட ராமதாஸ் தன்னோட பி பில்டப்பை ஏற்றிக்கிட்டே வந்து அன்புமணியோட இதை குறைச்சிட்டே வர்றாரு. தொண்டர்களை மதிக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். இப்போ கடைசி கடைசிக்கு இப்போ சூப்பரான ஒரு இடத்துக்கு வந்துட்டார். என்னன்னாக்கா, ராமன் வந்து காட்டுக்கு போகும்போது அன்றளந்த மலர் போல போனான் தந்தை சொன்னான். இப்போ இதனால் ராமதாஸ் என்ன சொல்கிறாரு, நீ சப்போஸ் உன்னோட ஊழல் கேஸில் இதாகிட்டு நீ ஜெயிலுக்கே போக வேண்டிய நிலமை வந்தாலும் நீ அன்றளந்த மலரோட போ, நான் வந்து உன்னை வந்து காப்பாற்றுவேன், கட்சியை காப்பாற்றிப்பேன், பின்னாடி வச்சு பின்னாடி கூட்டிகிட்டு வருவேன் அப்படின்னு சொல்கிறார். இந்த ராமதாஸோட ட்ராமா வந்து இது வந்து ராமதாஸும் அன்புமணியும் நடத்துகிற ட்ராமாங்கிறத ஒரு ரெண்டு பேர் தான் எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக கணிச்சிருக்காங்க. அதில் ஒருத்தர் வந்து நக்கீரனோட தாமோதரன் பிரகாஷ், அவர் ஒரு சூப்பரான பாயிண்ட் சொன்னார். அசீஃபுக்கு அரண்செய்தியில் கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் சொன்னார். என்னென்னா, இவ்வளோ கம்ப்ளைண்ட்ஸ் ராமதாஸ் வந்து அன்புமணி மேலே சொல்லிகிட்டே வர்றாரு. ஆனால் அன்புமணி மேலே ராமதாஸ் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு கம்ப்ளைண்ட்டை ராமதாஸ் வந்து எக்காரணத்தை மட்டும் சொல்லாமல் தடுத்து நிறுத்தி வச்சுருக்காரு. என்னன்னாக்கா, இன்றைக்கி அந்த இந்தூர் பல்கலைக்கழகத்துக்கு கொடுத்த அனுமதி கொடுத்ததில் ஊழல் நடந்ததா, அந்த கேதன் தேசாய் கிட்ட வந்து கோடி கோடியான பணமும் க கிலோ கிலோவாக தங்கமும் எடுத்தாங்கன்னு சொல்லி சிஎன்ஆர் சொல்கிறாரு. இந்த மாதிரி ஊழல் புகார் வந்து இருக்குது. இந்தூர் பல்கலைக்கழகத்தோட கே கேஸை வந்து விரைவில் விசாரித்து முடிக்கணும்னு சிபிஐ கேஸு அன்புமணி மேலே இருக்குது. அந்த மாதிரி ஊழல் பண்ணார் அன்புமணின்னு ஏன் இவ்வளோ சொல்லலை ராமதாஸ்? இவ்வளோ கம்ப்ளைண்ட்ஸ் அன்புமணி மேலே சொன்ன ராமதாஸ் இந்த மாதிரி ராமதாஸ் ஊழல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதையும் சொல்லணுமா இல்லையா? உண்மை நேர்மையான அப்பா, நியாயம்தான், நான் வந்து எல்லாருக்காகவும் பிரார்த்திக்கிறவன், எனக்கு வந்து அப்படிப்பட்ட உழைப்பாளி அப்படின்னு சொல்கிறவர் பையன் மேலே இவ்வளோ, பையன் ஒரு பொறுக்கி ரேஞ்சுக்கு டீல் பண்ணி எல்லா கம்ப்ளைண்ட்டும் சொல்லியாச்சு. பையன் மேலே இந்த ஊழல் கேஸ் சொன்னாக்க என்ன ஆகிடும்? அப்போது தான் வாழ்கிற ச வசதியான வாழ்க்கை, சம்பாத்தியம் இது எல்லாமே அந்த ஊழலில் வந்தது, அது போயிடுங்கிறதுனால தானே ராமதாஸ் இந்த பிளா இந்த ட்ராமாவே போடுறாரு. இந்த இந்த விஷயத்தை மட்டும் டிஸ் ராமதாஸ் மேலே அன்புமணி மேலே இவ்வளோ கம்ப்ளைண்ட் சொல்லியும் ஒரே ஒரு கம்ப்ளைண்ட்டை மட்டும் இந்த ஊழல் பண்ணார் அன்புமணி அப்படிங்கிறதையும் இப்போ இதுக்கு உச்சகட்டமாக போய் அன்பு இப்போ மருத்துவ இதில் சர்வே ஆக முடியாமல் நான் வந்து மந்திரியாக என்னால் சர்வே பண்ண முடியல, அதை ரிசைன் பண்ணிடுறேன்னு சொல்கிறதெல்லாம் கூட சொல்லிட்டாரு. அந்த மாதிரியெல்லாம் சொன்னவர் இப்போ எம்பியாக எந்த உழைப்பும் செய்யலை, மாநிலங்களவை எம்பி உறுப்பினர் எம்பியாக வச்சுக்கிட்டு போய் அட்டண்டன்ஸ் இது பண்ணலை. அப்புறம் வந்து பிஜேபி கொண்டு பிஜேபி வந்து வாசலில் கூவுனாங்கிறதெல்லாம் சொன்னவர் பிஜேபியோட மோசமான சட்டத்திட்டங்களுக்கெல்லாம் போய் அன்புமணி டான் டான்னு கையெழுத்து போட்டார், அதையும் சொல்ல மாட்டேங்கிறாரு. அப்போது இது வந்து இந்த செட்டப்பை இவங்க எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்கன்னா, நான் உன்னை அடிக்கிற மாதிரி அழுகிறேன், நீ அழுகுற மாதிரி அழுவு. இப்போ ஒரு ஒரு இடம் வந்துடும், எப்படி இருந்தாலும் இந்த இதுக்கு ஒரு ஃபைனல் ஸ்டேஜ் இருக்குல்ல, அதான் ராமதாஸ் சொல்கிறாரு சொல்யூஷன் இல்லாத என்ன இருக்குன்னு. அந்த சொல்யூஷன் வந்து ஒரு இடத்துக்கு வந்துடும். வந்தோடனே இப்போ சிம்பிள் லாஜிக்காக என்ன சொல்லிவிடுவாங்க, அன்புமணி வந்து ஐயா என்னை மன்னிக்கணும், நான் தெரியாமல் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டேன், இனிமேல் நான் வந்து உழை உங்கள் அடிமட்ட தொண்டனாகவே நான் வாழ்கிறேன், நான் சொல்கிறபடி நீங்கள் சொல்கிற மாதிரி உழைக்கிறேன்னு சொல்லி அன்புமணி வந்து ராமதாஸ் கிட்ட மன்னிப்பு கேட்பார். அந்த சீனை அப்படியே முடிச்சுட்டு இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனுக்கு போயிடுவாங்க. இந்த இந்த ட்ராமாவை தான் வந்து அன்பு ராமதாஸ் வந்து அருமையாக போடுறாரு. இது ரொம்ப ட்ராமாங்கிறதுக்கு ரொம்ப ஆதாரமானது ஒன்றுன்னா, அடிப்படை உறுப்பினர்லேருந்து நீக்க மாட்டேன், எந்த அப்பா எந்த முட்டாளாவது மூடனாவது மூர்க்கனாவது இந்த வேலையை செய்வானா, நான் மூர் இருக்க மாட்டேன் ஒன்று. ரெண்டாவது, என் காலத்துக்கு அப்புறம் நீ தானே தலைவராக இருக்க போகிற, அதுவும் ஒன்று. என்னென்னா அடிப்படை தொண்டரையும் நீக்க மாட்டார், காலத்துக்கு அப்புறம் தலைவர் பதவி அதையும் கன்ஃபார்ம் பண்ணிக்குவார். அது வந்து நான் அன்புமணிக்கு எவ்வளோ சேஃப்டி செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சிருவார். இப்போ இந்த ட்ராமா எதுக்குனாக்க, ஜனங்க மத்தியில் பாமகவுக்கு இருக்கிற இமேஜ் ரொம்ப அதில் பாதலுக்கு போயிடுச்சு. அதை தூக்கி நிறுத்துறதுக்கு தன்னோட இமேஜை தூக்கி நிறுத்தினா பாமகவோட இமேஜை தூக்கி நிறுத்தும். இதை வச்சு அதிமுகட்டையோ பாமக பிஜேபிக்கிட்டையோ சீட்டு பேசும்போது ஸ்வீட் பாக்ஸ் வாங்க முடியும். இந்த விஷயத்துக்காக தான் இந்த ட்ராமா அவ்வளோதையும் ப்ளே பண்ணுறாங்க. உண்மையான ரெண்டு பேருக்கும் உண்மையான சண்டையாக இருந்திருந்தா, ரெண்டு பேருக்கும் உண்மையிலேயே இந்த பகை இருக்குது, ரெண்டு பேரும் அன்புமணி மேலே அதிருப்தி இருக்குன்னா உடனே அடிமட்ட தொண்டர் பிள்ளைங்க எனக்கு அப்புறம் இந்த பாமகவில் அன்புமணிக்கு எந்த காலத்துலையும் இடம் இல்லை, பாமகவிலேருந்து அன்புமணி அடிப்படை தொண்டர்லேருந்து இருக்கிறேன், பாமகவுக்கும் அன்புமணிக்கு எந்த காலத்துலையும் சொந்தம் இல்லை, பாமக ஊழல் அன்புமணி வந்து ஊழல் பண்ணியிருக்காரு, அவர் சிபிஐ கேஸ்லேருந்து எப்படி தன்னோட ஊழலை நிரூபித்து வெளியில் வந்தாங்கல்ல, கனிமொழி ராசா போன திமுகவோட கனிமொழி ராசாக்கெல்லாம் தன்னோட ஊழலை எதிர்த்து வாதாடி கோர்ட்லேருந்து வெளியே வந்தாங்களோ அதே மாதிரி அன்புமணியும் தன்னோட ஊழலை எதிர்த்து போராடி ஜெயிச்சு வெளியில் வரணும் அப்படிங்கிறதெல்லாம் ராமதாஸ் வந்து அன்புமணியை பார்த்து சொல்லியிருந்தாருன்னா உண்மையிலே இது ராமதாஸ் வந்து மக்களுக்காகவும் பாட்டாளி மக்கள் கட்சிக்காகவும் இதெல்லாம் பேசுகிறாருன்னு. ராமதாஸும் அன்புமணியும் சரியான ட்ராமா போடுறாங்க. அந்த ட்ராமா போடுறது எதுக்குன்னா, இப்போ பாமக மேலே ஒரு லைட்டு போடுற வேலை தான் இது, அதுக்காக தான் இந்த வேலை செய்கிறாங்க. அதனால் இந்த ட்ராமா வந்து ஒன்றுமே நடக்காது. கடைசியாக வந்து ஐயா வந்து என்னை மன்னிக்கணும், நான் வந்து நான் செயல் தலைவரோ தலைவரோ எதுவுமே வேணாம், நான் ஒரு அடிமட்ட தொண்டனாகவே செயல்படுறேன்னு ராமதாஸ் அன்புமணி ஒரு இடத்துல வந்து ஒரு ஃபைனல் அந்த எலெக்ஷன் கிட்டத்தட்ட இருபத்தாறு கிட்ட கிட்ட வரும்போது அன்பா ராமதாஸ் வந்து என்ன பண்ணிடுவார், கண்கள் பணித்தன, மகனை ஆற தழுவி கொண்டேன், நல்லா இனிமேல் பார்க்கிறேன்ட்டு ஒரு நல்ல நாளில் இதை கொடுத்துருவோன்னு. ராமதாஸ் வந்து அன்புமணியை எவ்வளோ கேர் எடுத்து பேசுகிறாரு, அன்புமணியோட எந்த இதுவும் செஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக ராமதாஸ் எப்படி பேசுகிறாருன்னா, பட்டாபிஷேகம் நடத்தினாங்கிறாரு. பட்டாபிஷேகமா டெமோக்ரஸியில் எங்கேயாச்சும் பட்டாபிஷேகம் இருக்கா? பட்டாபிஷேகம் ராம் அன்புமணிக்கு பட்டாபிஷேகம் பண்ணோன்றாரு. பட்டாபிஷேகம்னா என்ன அர்த்தம்? வாரிசுக்கு ராஜ்யத்தை ஒப்படைக்கிறது. அந்த மாதிரி பண்ணோம் அன்னைக்கு புலகாங்கி அடைஞ்சேன் அப்படிங்கிறாரு. அதே அந்த அதே அன்புமணியும் அதே ராமதாஸ் தான் இன்றைக்கும் நாளைக்கும் என்னைக்கும். ஆனால் இப்போ நடத்துறது அவ்வளவும் ட்ராமா. நீங்கள் வந்து வெயிட் அண்ட் வாட்ச்னு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளார அந்த அன்புமணியும் ராமதாஸும் இணையிற இடம் ஒன்று இருக்குல்ல, அப்போ ஒரே சிம்பிள் லாஜிக், ஐயா நான் செஞ்சதெல்லாம் தப்புங்க ஐயா, என்னை வந்து இந்த நான் அடிமட்ட தொடனே தொடர்றேன் ஏம்பாரு. ராமதாஸ் வந்து ஓகேப்பா நீ வாப்பா அப்படின்றவாரு. அதோட முடிச்சு போயிடும். இந்த எலெக்ஷன் கா வரைக்கும் உள்ள இந்த ட்ராமாங்கிறது ஓட்டு பர்சன்டேஜ் ஏற்றுறதுங்கெல்லாம் நடக்காது. பொட்டியை ஏற்றுறதுக்காக, சாரி ஸ்வீட் பாக்ஸை ஏற்றுறதுக்காக உள்ள ட்ராமா தான் இது. அதனால் என்னோடய கருத்து இது. நீங்கள் இதையும் யோசிச்சு பாருங்கள். இன்னும் பின்னாடி என்ன வருதுங்கிறதையும் நம்மளும் பார்ப்போம். Wait and watch.